மாண்புமிகு தமிழ்நாட்டு முதலமைச்சருடைய சாதனைகளுக்கெல்லாம் அங்கீகாரம் தருகின்ற விதத்தில் நடந்து முடிந்த தேர்தல் எப்படி ஒட்டுமொத்த இந்தியாவிலே ஒரு மாநிலம் மட்டும்தான் நூற்றுக்கு நூறு சதவீதம் வெற்றி, நாற்பதுக்கு நாற்பது வெற்றி என்று சொன்னால் அது மாண்புமிகு தமிழ்நாட்டு முதலமைச்சருடைய தலைமையில் இன்னைக்கு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற நம்முடைய தமிழ்நாடு என்கின்ற அந்த பெருமை. புதுச்சேரியோடு சேர்த்து நாற்பதுக்கு நாற்பதை வென்றிருக்கிறோம் என்று சொல்லும்போது அவர் மீது மக்கள் வைத்திருக்கின்ற நம்பிக்கை. கட்டணமில்லாமல் பேருந்திலே பயணம் செய்வதாக இருந்தாலும், கலைஞர் உரிமை தொகை என்ற வகையிலே மாதம் மாதம் ஆயிரம் ரூபாய் வழங்குவதாக இருந்தாலும், வீட்டுல பொம்பளை பிள்ளைங்க ஆறாம் வகுப்புல இருந்து பன்னிரெண்டாம் வகுப்பு வரைக்கும் அரசு பள்ளியில படிச்சா தயவு செய்து பள்ளி படிப்போட நிறுத்திடாதீங்க. பிள்ளைங்களை ஒரு கல்லூரியில சேர்த்து விடுங்க. அது எந்த கல்லூரியாக இருந்தாலும் சரி, தனியார் கல்லூரியாக இருந்தாலும் சரி, அது மூணு வருஷ படிப்பாக இருந்தாலும் சரி, நாலு வருஷ படிப்பாக இருந்தாலும் சரி, அஞ்சு வருஷ படிப்பாக இருந்தாலும் சரி, அந்த பொம்பளை பிள்ளைக்கு நான் மாசம் மாசம் ஆயிரம் ரூபாய் தருகிறேன் என்கின்ற அந்த புதுமை பெண் திட்டமாக இருந்தாலும் சரி, என்கிட்ட பொம்பளை பிள்ளையே இல்லைங்க, பையன் தாங்க இருக்கிறான் அப்படிங்கும்போது கவலைப்படாதமா, பையனையும் நீ மேற்படிப்புக்கு கல்லூரியில சேர்த்து விடு, அந்த பையனுக்கு மாதம் மாதம் நான் ஆயிரம் ரூபாய் தருகிறேன் என்கின்ற தமிழ் புதல்வன் திட்டமாக இருந்தாலும் சரி, இல்லம் தேடி கல்வியாக இருந்தாலும் சரி, மக்களை தேடி மருத்துவமாக இருந்தாலும் சரி, இப்படி ஒவ்வொன்றும் ஓட்டு கேட்கும் போது மட்டும் மக்களை தேடி போகக்கூடாது. ஜெயிச்சுட்டு வந்ததுக்கப்புறம் திட்டங்களும் மக்களை தேடி செல்ல வேண்டும் என்று நினைக்கக்கூடிய முதலமைச்சருடைய திட்டங்கள். நமது பிள்ளைகள்லாம் பள்ளிக்கூடத்திற்கு செல்லும் பொழுது அங்கே அவர்கள் சாப்பிடாம வந்தாங்கன்னா பசியோட புள்ள இருந்தா எப்படி படிக்கும், படிப்புல எப்படி கவனம் செலுத்த முடியும் என்று காலை சிற்றுண்டி திட்டத்தை ஒட்டுமொத்த இந்தியாவிலேயே கொண்டு வந்த ஒரே முதலமைச்சர், நம்பர் ஒன் முதலமைச்சர், தமிழ்நாட்டுடைய நம்ம முதலமைச்சர் மு க ஸ்டாலின் என்கின்ற பெருமையை இன்றைக்கு நாம் பெற்றிருக்கின்றோம். நம்முடைய புகழேந்தி அண்ணன் விட்டு சென்ற பணியை தொடர்வதற்கு ஒரு ஆளுங்கட்சி சட்டமன்ற உறுப்பினர் சட்டமன்றத்திலே வரும் பொழுது உங்களுக்கு கிடைத்துக் கொண்டிருக்கின்ற ஒவ்வொரு திட்டமும் தொடர்ந்து கிடைப்பதற்கு அவரும் உங்களுக்காக உறுதுணையாக இருப்பார் என்ற வகையிலே தான் அன்னியூர் சிவா அவர்களை உங்கள் வீட்டு பிள்ளையாக இன்றைக்கு களம் இறக்கி இருக்கின்றோம். நீங்க கஷ்டப்பட்டு தேடலாம் வேணாம். ஓட்டு போடுற மிஷின்ல முதல் பேரே அன்னியூர் சிவா பேரு தான், பக்கத்திலே உதயசூரியன் சின்னம். அந்த பொத்தானை நீங்கள் அழுத்த வேண்டும். ஓட்டு போடும்போது மட்டும் அன்னியூர் சிவா முதல் இடத்துல இருந்தா பத்தாது. பதிமூணாம் தேதி ஓட்டு எண்ணும் பொழுதும் அன்னியூர் சிவா முதல் இடத்தில் வந்தார், அதிகப்படியான வாக்கு வித்தியாசத்தில் உதயசூரியன் சின்னத்திலே வென்றார் என்கின்ற நல்ல செய்தியை நீங்கள் பெற்றுத்தர வேண்டும்.
இங்கே நமது மாண்புமிகு உயர்கல்வித்துறை அமைச்சர் அண்ணன் இருக்கிறார். ஏன்னா அவருடைய ஆதரவை பெற்றிருக்கின்ற நமது இளைஞரணி செயலாளர் உயர் திரு உதயநிதி ஸ்டாலின் அவர்களுடைய ஆதரவை பெற்றிருக்கின்ற வேட்பாளர் தான் அன்னியூர் சிவா.
கட்சிக்கு வந்து அவர் மட்டும் இல்ல, அவங்க அப்பா காலத்துல இருந்து கோவிந்தசாமி காலத்துல இருந்து கட்சிக்கு அவ்வளவு கடுமையா உழைச்ச ஒரு குடும்பத்தை சேர்ந்த ஒரு சாதாரண தொண்டனுக்கு மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் இந்த இடைத்தேர்தல் இங்க நிக்கிறதுக்கு வாய்ப்பு கொடுத்திருக்காரு.
கண்டிப்பாக இன்று இரவு நம்முடைய தமிழ்நாட்டு முதலமைச்சர் எப்படி ஒவ்வொரு அமைச்சருக்கும் தொலைபேசியில போன் பண்ணி கேட்பாங்க. அப்ப நாங்க ஒட்டுமொத்தமாக சொல்லுவோம், கெடாரோட கூட்டம் ஒன்றே போதும், நம்முடைய வெற்றியை உறுதி செய்ததாக இருந்தது என்பதை நாங்கள் சொல்லுவோம். நீங்கள் ஒவ்வொருவரும் மறந்து விடாதீர்கள், மறந்து இருந்து விடாதீர்கள். நமது சின்னம் உதயசூரியன், நமது சின்னம் உதயசூரியன். உதயசூரியனுக்கு வாக்களியுங்கள். அன்னியூர் சிவாவை அதிகப்படியான வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெற செய்யுங்கள் என்று.